வணக்கம். பாஜகவில் தொகுதி பங்கீட்டில் பிரச்சனை ஆயிடுச்சு தமாகாவுக்கு. உடனே வாசன் ஜி கே வாசன் வெளியே வந்துட்டு நானும் போயிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அப்புறமா வந்து பேச வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வெளியே வந்துட்டார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒபிஎஸ் போனார். ஓபிஎஸ்ங்க அதே ஒரு பஞ்சாயத்து ஆயிடுச்சு. உள்ளே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தாண்டி ஒரு பஞ்சாயத்து அப்படிங்கிறது தெளிய தெளிவாக தெரிஞ்சிருச்சு. வெளியே வந்து செய்தியாளர் சந்திக்கும் போது அவர் சொன்ன ஒரு விஷயம், நான் வந்து எங்கள் மாவட்ட செயலாளர்கிட்டையும் முக்கியமான கட்சி நிர்வாகிகள்கிட்டையும் ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் சொல்ல முடியும். நானாக வந்து எடுத்தேன் கவிழ்த்தேன்னு எதுவுமே பண்ண முடியாது. அதனால் நாளைக்கு ஆலோசனை கூட்டம் போட்டிருக்கோம். அந்த ஆலோசனை கூட்டம் முடிஞ்ச பிறகு நாங்கள் ஒரு சில முடிவுகள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து நாங்கள் வெளியே இருந்து ஆதரவு கொடுக்குறோம், நீங்களே தொகுதியை வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல போகிறாங்க. ஏன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கே ரெண்டு தொகுதி தான் கொடுத்துருக்குறாங்க. அவங்க ஒரு கட்சி, வாக்கு சதவீதம் அதிகமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு கட்சி. அவர் அவருக்கே ரெண்டு தொகுதி தான் கொடுத்துருக்காங்க. அவரே கிண்டலாக நீங்கள் வேணால் இன்னும் ஒன்று கூட எடுத்துகிட்டு ஒன்று கொடுத்தா கூட எனக்கு போதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா கடைசி நேரம் வேறு, தேர்தல் வேறு நெருங்கிருச்சு. இந்த மாதிரி சமயத்தில் வேறு கூட்டணி அமைக்கவும் முடியாது. இவங்களை நம்பி வந்ததுக்கு இப்படி தான் ஏதாவது வச்சு செய்கிறாங்க. என்ன பண்ண முடியும்? அண்ணாமலை நல்லா இனிக்க இனிக்க பேசி எல்லாத்தையும் கவுத்து கொண்டாந்து ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சி இப்போ இந்தா உனக்கு பிஸ்கெட்டு, இந்தா உனக்கு பேரிச்சம்பழம்னு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால பாவ மக்கள் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி கிடக்குறாங்க அப்படியே தெரியுது. டிடிவி தினகரன்லாம் வந்து அவ்வளோ டென்ஷனையும் வெளியே காட்டிக்காமல் அப்படியே சிரித்த மாதிரி இருக்கிறாரு. ஆனால் ஒபிஎஸ் மூஞ்சில நல்லா தெரியுது கோபம். என்னடா இது இப்படி வந்து ஐயா ஐயான்னு சொல்லிட்டு நம்மளை வந்து மதிச்சாங்களே அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அதெல்லாம் மதிக்கலை, பெருசாக மதிக்கலை. நீங்கள் பிரதமர் வந்து சேலத்தில் வந்தபோதே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும். ஜி கே வாசன் கும்பிடும்போது ஜி கே வாசனை கண்டுக்காம தான் பிரதமர் வந்து நேராக டாக்டர் ராமதாஸை போய் சந்தித்து கையை கொடுத்து குலுக்கி கட்டி பிடிச்சி சால்வியெல்லாம் போத்தி ஒரு மாதிரி அமர்க்களம் பண்ணார். ஜி கே வாசன் ஏய் கையெடுத்து கும்பிட்டனையா, ஒரு மரியாதைக்காவது ஒரு கும்பிட்டுருக்கலாமே ஒரு பிரதமர் அப்படின்னு சொல்லி, நான் தானே மொத மொதல் அந்த கூட்டணிக்குள்ளே வந்து நுழைஞ்சேன், என்னையவே வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னா இதுதான் பாஜகவோட ஸ்டைலு. இது எப்பயுமே பாஜக இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. மொதல் வந்து அவங்க வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க, வந்த பிறகு பெருசாக கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே அப்பயே சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொகுதி பங்கீடுலையும் பஞ்சாயத்து, ஓபிஎஸ்க்கும் பஞ்சாயத்து, ஜி கே வாசனுக்கும் பஞ்சாயத்து. என்ன பஞ்சாயத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் கேட்குறது ஜி கே வாசன் கேட்குறது வந்து மயிலாடுதுறை, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர், இந்த ரெண்டு தொகுதியை கேட்குறாரு. ஓபிஎஸ்க்கு என்ன பஞ்சாயத்து அப்படின்னா அவருக்கு தேனி வேணும், தேனியில் அவர் பையனை நிப்பாட்டணும் அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரை வந்து டிடிவிக்கும் தேனியை டிடிவிக்கும் கொடுக்குறாங்க. இதுதான் பஞ்சாயத்து ஓபிஎஸ்க்கு. ஜி கே வாசனுக்கு என்ன பஞ்சாயத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா மயிலாடுதுறை, மயிலாடுதுறையும் தஞ்சாவூரும். தஞ்சாவூர் ஏற்கனவே டிடிவி போயிடுச்சா, அது சரி நமக்கு தரல, சரி மயிலாடுதுறையாவது கொடுக்கணும்ல, எங் நாங்கள் எங்கே செல்வாக்காக இருக்கோமோ அந்த தொகுதியை கொடுக்கணும்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு கோபம் அதிகமாக இருக்குது. மயிலாடுதுறையை கொண்டு போய் பாமக கொடுத்துட்டாங்க. பாமகவுக்கு பத்து சீட்டு வேறு, அதில் வேற அவங்க வந்து இங்கே மயிலாடுதுறையில் வந்து நிற்கணுங்கிற அவசியமே கிடையாது. அது ஜி கே வாசனுக்கு கொடுக்கலாம். ஆனால் ஜி கே வாசன் கொடுக்காம பாமக கொடுத்து விட்டாங்க. பாமக கொடுத்தோன்னா அவர் ரொம்ப டென்ஷன் ஆகி போயிட்டார். ஏன்னா நம்ம கேட்குற தொகுதியும் தரல, நம்ம கேட்குற நாலு தொகுதி கேட்டால் ரெண்டு தான் தரேங்கிறாங்க, ரெண்டும் நம்ம ஜெயிக்க முடியாத இடமா கொடுக்குறாங்க. இப்படி கொடுத்து நம்ம எதுக்கு கூட்டணிக்குள்ளே வந்து நம்ம நின்றுக்கிட்டு அதுக்கு வந்து தேர்தலே புறக்கணிச்சிட்டு போயிடலாமே, இரு நாளைக்கு நான் நிர்வாகிகள்கிட்ட எல்லாம் ஆலோசனை பண்ணிவிட்டு அப்புறமா வந்து உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவர் கோச்சிட்டு வெளியே வந்துட்டார். அதுக்கப்புறம் இப்போ இவர் ஒபிஎஸ், ஓபிஎஸ்க்கும் இதே பஞ்சாயத்து தான். ஒபிஎஸ் இப்போ தேனியும் போச்சா, கே கொடுக்குறது ஒரு தொகுதியோ ரெண்டு தொகுதியோ, அதில் தேனியும் போயிடுச்சு. வேறு தொகுதி ராமநாதபுரம் ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. அப்படி ராமநாதபுரம் கூட கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை, வேறு ஏதாவது கொடுப்பாங்க, சிவகங்கை எங்கிட்டாவது கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா இந்த ரெண்டு தொகுதியில் என்ன பண்ணுறதுன்னே தெரியாத மாதிரி ஒரு குழப்பத்துக்கு போயிட்டார். இது சம்பந்தமாக தான் அவர் நிர்வாகிகளோட ஆலோசனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்னா நின்று தோற்று போயிட்டோம் அப்படின்னம்னா அதோட அசிங்கம், அரசியல் வாழ்க்கை எல்லாமே முடிஞ்சிடும். ஓபிஎஸ்க்கும் இப்போ ஏற்கனவே வந்து அவர் சரியாக செயல்படலை அப்படிங்கிற மாதிரி அவர் தொண்டர்கள்லாம் நினைக்கிற நிலைமைக்கு கொண்டு போயிட்டாங்க. இதுலேயும் பாஜகவும் வந்து அவரை மதிக்கிறதே இல்லை. என்னடா இது சோதனை மேலே சோதனை, ஒரு சைடு நீதிமன்றம் வச்சு செய்யுது, ஒரு சைடு தேர்தல் ஆணையமும் வச்சு செய்யுது, ஒரு சைடு பாஜகவை நம்பி பிரதமர் மோடியை நம்பி நம்ம போனால் இங்கே அண்ணாமலை நம்மளை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. இப்படி தொடர்ந்து ஒவ்வொருத்தவங்களும் வச்சு வச்சு செஞ்சுக்கிட்டே இருந்தால் ஒபிஎஸ் என்ன தான் பண்ணுவார்? என்னையா இது இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து அவ்வளோ உள்ள அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேங்கிற மாதிரி வெளியே வந்து நாளை சொல்கிறேனே விட்டுருங்களேன், நான் போகிறேன் வீட்டுக்கு போகிறேன் என்னை விடுங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் பேச ஆரம்பிச்சிட்டார். சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டிடிவி தினகரன் மட்டும் ஓகே, அவருக்கு ஒரு இது யதார்த்தம், கலா யதார்த்தம் புரிஞ்சிருக்கு அவருக்கு. எங்கள் நிர்வாகிகள் நிற்கணும்னு ஆசைப்படுற தொகுதிகள் வந்து கம்மி தான், அவங்க ஒம்பது தொகுதி, அதுலேயும் வந்து நீங்கள் ரெண்டு கொடுக்குறீங்க, ரெண்டு எங்களுக்கு ஓகே தான், அதில் வேணாலும் நீங்கள் ஒன்று வேணாலும் எடுத்துக்கோங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாடாளுமன்ற தேர்தல் எங்களுக்கு முக்கியமே கிடையாது, எங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் தான், இது மாநில கட்சி, சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுக்கு முக்கியம், நீங்கள் அந்த ஒன்றையும் எடுத்துக்கோங்க, ஒன்று மட்டும் கொடுங்க போதும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையே ஒரு கிண்டல் அடிச்சு விட்டார். சரி இதுக்கு ரெண்டு பேருமே இவங்க கோபத்தை வந்து கோபமாக காட்டினாங்க, இவர் கோபத்தை வந்து காமெடியாக பண்ணி விட்டு போயிட்டார் டிடிவி தினகரன். அவ்வளோதான் வித்தியாசமே. சரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா அதிமுக தேமுதிக கூட்டணி தொடர்பான தொகுதி பங்கீடு முடிச்சிட்டாங்க. நேராக வந்து பிரேமலதா வந்து அதிமுக எம்ஜிஆர் மாளிகைக்கு போயிட்டு அங்கே உட்காந்து எடப்பாடி பக்கத்தில் உட்காந்து நல்லா பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி முடித்தாங்க. என்னடா இது, சசிகலாவுக்கு வந்து ரொம்ப ஆதரவாக சிறையிலேருந்து வெளியே வந்தோன்னே எடப்பாடியை கண்டிச்செல்லாம் கண்டனம்லாம் சொன்னாங்க. அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில் தேமுதிகவை கண்டுக்கவே இல்லை. அவர் கண்டுக்க வேணாம், தேமுதிகவே வேணாம் அப்படின்னு சொன்னார். அப்போ விஜயகாந்த் இருந்தார், அப்பயே வேணான்னு சொன்னவர் இப்போ வந்து தேமுதிகவை கூப்பிட்டு அஞ்சு தொகுதி மொதல் மூணு தான் தருவேனாரு. பாமக எதிர்பார்த்தாங்க, பாமக அந்த சைடு போயிடுச்சா, என்ன பண்ணுறதுன்னு இவங்களுக்கும் ஒன்றும் புரியல. சரி ஏதாவது ஒன்று கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அஞ்சு தொகுதி தரேன் வாங்க, ராஜ்யசபா சீட்டு அப்புறம் பேசிக்கலாங்க வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே இவங்களும் பிரேமலதாவும் அஞ்சுங்கிறது பெரிய விஷயந்தான், வாங்க நம்ம போயிடுவோம், அஞ்சு தொகுதிக்கு மேலே நமக்கு செல்வாக்கான தொகுதியை மட்டும் கேட்டு வாங்கி அதையும் கொடுக்குறேன்ட்டாங்களே, என்னென்ன தொகுதி வேணுமோ அந்த தொகுதியெல்லாம் கூட கேட்டு வாங்கிட்டாங்க, அவங்க வாங்கிட்டாங்க. ஆனால் ஜெயிக்கணும்ல. இப்போ இந்த ஒரு இவங்களோட எடப்பாடி பழனிசாமியோட இப்போ டீம் போட்டு இப்போ அவரும் தேமுதிகவும் வந்து ஒன்று சேர்ந்து அவங்க நின்று ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்குது. எடப்பாடி பழனிசாமியே மிகப்பெரிய ஆளுமை இல்லாத ஒரு சமயம், இந்த சைடு விஜயகாந்த் வேற இல்லை. விஜயகாந்தோட பரிதாப ஓட்டு எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு நம்ம ஒரு அளவுக்கு வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி தப்பாக கணக்கு போட்டுக்கிட்டு தேமுதிகவுக்கு அஞ்சு தொகுதியை கொடுத்துருக்கிறாரு. தேமுதிக பிரேமலதாவுக்கும் அஞ்சு தொகுதிங்கிறது மிகப்பெரிய விஷயந்தான். ஆனால் அவங்க அதை வெற்றி பெறதுக்கான வாய்ப்பாக அதை எப்படி மாற்றுவாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ தேமுதிகவில் அவங்க என்ன சொல்கிறாங்க, பிரேமலதா என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் இது வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டணி உருவாயிருக்கு, திரும்பவும் வெற்றி கூட்டணி உருவாயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் விஜயகாந்த் அதிமுக ஜெயலலிதாவோட ஒரு கூட்டணியை வச்சார். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருந்துச்சு. கடைசி நேரத்தில் சோ மூலமாக தான் இந்த கூட்டணியை உருவாக்க முடிஞ்சது. ஜெயலலிதா வந்து வேணான்ட்டாங்க, யாருமே கூட்டணி வேணால் நான் தனிச்சே நிற்கிறேன்னு வேட்பாளர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அனௌன்ஸ் பண்ண பிறகு அப்புறமா திட்டு திப்புன்னு வந்து விஜயகாந்தை கொண்டாந்து அதிமுகவில் சேர்த்து வச்சாங்க. அப்போ தான் வந்து ஜெயிக்க முடிஞ்சுது, அவரால் ஜெயிக்க முடிஞ்சுது. ஏன்னா ஏற்கனவே கலைஞர் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தார், விஜயகாந்த் இந்த சைடு வருவார், திரும்பவும் திமுக வந்து ஆட்சி அமைக்கும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்தாரு. ஆனால் விஜயகாந்த் வந்து திடீர்னு சோ சொன்னார் அப்படிங்கிறதுக்காகவும் கொஞ்சம் அரசியலில் கொஞ்சம் அப்படியே கணிச்சு அதிமுகவோட வச்சதுனால எதிர்கட்சி தலைவராக வர முடிஞ்சுது அவரால். ஏடிஎம்கே வந்து ஆளும் தரப்பாக இருக்கும்போது எதிர்கட்சி அவர் வந்து கருணாநிதி திமுக வந்து எதிர்கட்சி கூட வர முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி போச்சு. அதுக்கப்புறம் அவர் எடுத்த முடிவுகள், அவர் விஜயகாந்த் பொறுத்த வரைக்கும் சரியான முடிவுகள், சரியான ஆலோசகர்கள் அவர் பின்னாடி இருந்தாங்க. ஆனால் பிரேமலதா எப்போ அவர் உடல்நிலை சரியில்லாமல் போச்சோ அதுக்கப்புறம் அவங்க எடுத்த முடிவுகள் எல்லாமே தவறாக தான் போயிட்டே இருக்குது. இப்போ கூட அவங்க எடுத்த முடிவு தவறு தான். கண்டிப்பாக வந்து அதிமுக தேமுதிக மிகப்பெரிய வெற்றி கூட்டணி அப்படின்னு அவனுங்க அவங்க சொன்னாலும் அது இயல்பான கூட்டணி, நேச்சுரலாக இது அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாலும் கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படிங்கிறது நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் தெரிய வரும். பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுதான் இன்றைக்கி அரசியல் ட்ரெண்டு. ஓபிஎஸ்க்கு என்ன அப்படின்னா அவர் கேட்ட தொகுதிகளை கொடுக்கல, ரெண்டாவது அவர் எதிர்பார்த்த அளவுக்கு தொகுதி தரல அப்படிங்கிறதும், அவர் தேனி எதிர்பார்த்தார், தேனி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு கொடுத்தாச்சு அப்படிங்கிறதும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ரெண்டாவது தாமரை சின்னத்தில் அவரை நிற்க சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனை. அதுதான் இப்போ வந்து அண்ணாமலை கடைசி நேரத்தில் கழுத்தறுத்து விட்டாரு அப்படிங்கிறது ஓபிஎஸோட வருத்தம், ஜி கே வாசனோட வருத்தம், எல்லாத்தோட வருத்தமும் அதுதான். அண்ணாமலை வந்து ஒரு சின்ன ப சின்ன ப த பிள்ளைய நம்பி நம்ம போய் நம்பி போயிட்டோமே, இப்போ நம்மளை வந்து எத்தனை வருஷம் அரசியல் அனுபவம், கடைசியில் வந்து போலீஸ் வேலையை காட்டி விட்டாரே, போலீஸ் புத்தியை காட்டி நம்மளை எல்லாத்தையும் கவுத்து ஒரு கூண்டுக்குள்ளே கொண்டாந்து அடைச்சி விட்டு இப்போ வெளியவும் போக முடியல, உள்ளவும் இருந்தாலும் வெக்கையாக கிடக்குது, என்னையா பண்ணி தொலைக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு ஜி கே வாசனும் புலம்புறாரு, ஓபிஎஸும் புலம்புறாரு. நாளைக்கு ஒரு நல்ல செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு இந்த சைடு ஓபிஎஸும் சொல்கிறாரு. நாங்கள் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் வருவோங்க, அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து தேனி தஞ்சாவூர் ரெண்டையுமே வந்து டிடிவி தினகரன் யாருக்குமே விட்டு கொடுக்க மாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா கேட்டிருக்கிறதே அவருக்கு கொடுத்ததே ரெண்டு தொகுதி தான், ரெண்டு தொகுதியும் அவர் கேட்ட தொகுதி. அதனால அதை வந்து விட்டு கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் எங்கேயும் வேற எங்கேயும் ஜெயிக்க முடியாது. அவர் இது தே தேனியிலையும் தஞ்சையிலையும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் கட்சியை வளர்க்குறதுக்கு கண்டிப்பாக அவர் இது பண்ணுவார். ஒபிஎஸ் அவரோட கூட்டணி வச்சிருக்கிறார் அப்படின்னா வேறு தொகுதி, அவங்க வெற்றி பெறக்கூடிய தொகுதி அப்படின்னு எதையாவது ஒன்று பண்ணி அவங்களும் வந்து வெற்றி பெறதுக்கான முயற்சியை எடுக்கணும். ஆனால் தாமரை சின்னத்தில் நில்லு அப்படின்னு அழுத்தம் கொடுக்கறது தான் ஓபிஎஸ்னால ஏற்றுக்க முடியலை. வேறு வழி இல்லை அப்படின்னாலும் கடைசி நேரத்தில் ஒபிஎஸ் வந்து நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலை நிராகரிக்கிறோம், இல்லை புறக்கணிக்கிறோம், இல்லை வெளியே இருந்து பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் இன்றைக்கி தேர்தல் ட்ரெண்டாக ஓடிட்டுருக்கு. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.